வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடக பிரிவினுடைய செய்தி ஆசிரியர்களே, படக்குழுவினர்களே, உங்கள் அனைவருக்கும் வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டமைப்போடு இணைந்து இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற உடைய தலைவர் பெருமக்களை ஒவ்வொருவராக நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன். பொதுச் செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்க வெங்கடேசன் அவர்கள், சென்னை மாநகர தலைவராக இருக்கின்ற செல்வம் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் வன்னியர் கூட்டமைப்பினுடைய துணை பொதுச் செயலாளர் சீனிவாசன் அவர்கள்,
அகில இந்திய அகில
அகில இந்திய சத்திரிய
வீர வன்னியர் பாதுகாப்பு
வீரவன்னிய சத்திரியர் பேரவையினுடைய தலைவர்
ஜெய்
ஜெய் ஹரி அவர்கள், அதற்கடுத்து வன்னியர் மக்கள் கட்சியினுடைய
வன்னியர் கோவிந்தராஜ் பொருளாளர்
கோவிந்தராஜ் அவர்கள், என்ன பொருளாளர் கோவிந்தராஜ் அவர்கள், பின்னாடி அது வந்து அவர் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் கண்ணன் அவர்கள்,
வன்னியர் விடுதலை இயக்கம்.
வன்னியர் விடுதலை இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் லோகநாதன் அவர்கள், என்னுடைய அமைப்பினுடைய அமைப்பு செயலாளர் கூட்டமைப்பின் செயலாளர் சர்க்குரு அவர்கள்,
லோகநாதன் துணைத் தலைவர்.
நடராஜன் வன்னியர் விடுதலை இயக்கம் மாநில
நடராஜன் அவர்கள் வன்னிய விடுதலை இயக்கத்தினுடைய மாநில செயலாளர்.
மாநில செயலாளர்.
ஓகே சார். இப்பொழுது வந்து 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் தான் முதல் முதலாக வழக்கு தொடுத்தேன். 2007 15% வேண்டும் என்று கேட்டுதான் வழக்கு. அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். அந்த வழக்கு தள்ளி வந்து இரண்டாவதாக ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அரசு ஆணை எண் 35 பிறப்பித்து பேக்வேர்டு கமிஷனுக்காக நீங்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு தரலாமா என்று கேட்டு அரசாணை பிறப்பித்து கடிதம் அனுப்பினார்கள். அன்றைய பேக்வேர்டு கமிஷன் சேர்மனாக இருந்த ஜனார்த்தனம் அவர்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தரலாம் என்று 2012 ஆணை பிறப்பித்து அனுப்பினார்கள். ஜெயலலிதா அவர்கள் 2010 அனுப்பியது, அங்கே போயிட்டு வர்றதுக்கு 2012. இதைத்தான் மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது என்ன சொன்னார் என்று சொன்னால், இது 2012 10.5% கொடுக்க அரசு பரிந்துரை செய்தது, ஏன் இவ்வளவு கால தாமதம் என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் 2012 கொடுக்கப்பட்டதை 2021 வரை நீட்டித்திருக்கிறார்கள். 9 ஆண்டு கால அவகாசத்துக்கு பிறகு அவர்கள் 10.5% இடஒதுக்கீட்டை 2021 சட்டமன்ற கூட்டத்தினுடைய கடைசி நாளில் அதை அறிவித்ததா எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிப்ரவரி மாதம் நான் ஒரு கண்டெம்ட்டு போட்டிருந்தேன். ஏற்கனவே இந்த ஆட்சியை ஏன் டிஸ்மிஸ் செய்யக்கூடாது என்று LP Dharmarao அவர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதி, இவ்வளவு காலதாமதத்துக்கு காரணம் என்ன என்று சொல்லி அவர்கள் நீங்கள் பெட்டிஷன் போடுங்க, இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுறேன்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் நாங்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி அந்த வழக்கை தொடுத்த பிறகு எல்லாருக்கும் நோட்டீஸ் போகுது. நோட்டீஸ் போன பிறகு தான் இந்த வழக்கு முடிவு பெறுகிறது, சட்டமன்றத்தில் செய்கிறார்கள். இந்த 10.5% முழு வேலைகளையும் செய்தது நான் மட்டுமே. ஆனால் இந்த 10.5% வந்துவிட்ட பிறகு அதில் ஜனார்த்தனம் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், 108 ஜாதிகளுக்கு கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது அன்றைய வன்னியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலே ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே 108 ஜாதிகளுக்கு 20% வழங்கப்பட்டது. அந்த 20% இருந்து தான் நாங்கள் எங்களுக்கு தனியாக வேணும், முதல்ல கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது, போக போக சுருங்கி போனது. அதோடு நில்லாமல் 108 ஜாதிகளோடு இன்னும் 8 ஜாதியை சேர்த்து 116 ஜாதி ஆனதே தவிர எங்களுக்கு கிடைப்பது குறைந்து போனது என்றதுதான் நாங்கள் கேட்ட வழக்கு. அதுக்கு கவுல் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கும்போது இறுதி ஆணையை ஒன்று பிறப்பித்து 2015 இவங்களுக்கு உடனடியாக கொடுங்க என்றெல்லாம் சொன்னார்கள். ஸோ இதெல்லாம் இந்த வழக்கினுடைய வரலாறு. இதன் அடிப்படையில் தான் வழங்கப்பட்டது. ஜனார்த்தனம் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய அறிக்கையில் ஆணையில் என்ன சொன்னார் என்று சொன்னால், 116 ஜாதியில் வன்னியர்கள் மிகுந்த மக்கள் தொகை கொண்டவர்களாக இருக்கிற காரணத்தினாலும் அவர்களும் பிற்படுத்தப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட வரம்புக்குள் வருவதனால் இவர்களுக்கு 7.5% விழுக்காடு வழங்க வேண்டும். அதற்கடுத்து 93 ஜாதிகள், சீர்மரபினர் உள்ளிட்ட 93 ஜாதிகளுக்கு 7% ஒதுக்கீடு வழங்க வேண்டும். மீதி எஞ்சிய 22 ஜாதிகளுக்கு, சமூகங்களுக்கு, இசைவேளாளர் உள்ளிட்ட ஜாதிகளுக்கு 2.5% வழங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார். இதுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டதே தவிர வேறு யாரும் இதை நான் வாங்கிட்டேன், நான் போராடிட்டேன் அப்படின்லாம் இல்லை. வழக்கின் வழியே இந்த நீதிமன்றங்களுடைய வழியாக வழிகாட்டுதலின்படி பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரையின் பிரகாரம் தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட பேக்வேர்டு கமிஷன் இது வந்து 10.5% கொடுத்த உடனே என்ன நடந்தது என்று சொன்னால், மற்றவர்களெல்லாம் இவர் ரெண்டு வன்முறையை தூண்டி அங்கங்கே போராட்டங்கள் என்ற பெயரிலே தவறான ஒரு முன்னுதாரணத்தை தமிழகத்திலே கொண்டு சென்ற பொழுது சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் போராடினால் எங்களுக்கும் கிடைத்துவிடும் என்று சொல்லி அவரவர்கள் இந்த போராட்டங்களிலேயும் வேறு மாதிரியான விஷயங்களிலும் இறங்கினார்கள். ஆனால் இது என்ன நடந்தது என்று சொன்னால், இவ்வளவு தூரம் நடந்தது, இவ்வளவு தூரம் செயல்பாட்டிற்கு வந்தது. பிறகு உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றம் வழக்கு செல்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், முதல்ல வந்து உயர்நீதிமன்றத்தினை மதுரை கிளை 7 காரணிகளை சொல்லி இந்த காரணங்களை எல்லாம் சொல்லி இவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படி என்று சொன்னார்கள். ஆனால் உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டுக்கு சென்ற பொழுது அதிலே சொல்லப்பட்ட 7 காரணிகளும் தேவையில்லை, இது மாநில அரசுக்கு உட்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டதுதான், ஆகவே நீங்களே இதை செயல்படுத்தி கொள்ளலாம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஏழாவதாக ஒரு காரணம் குவான்டிஃபைபிள் டேட்டா என்று சொல்லி நீங்கள் அந்த மக்கள் தொகையினுடைய கணக்கை தெரிவித்து நீங்கள் அறிவிக்கலாம் என்று சொன்னது. ஆனால் இதை இங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தன்னுடைய வசதிக்காக மக்கள் தொகை கணக்கெடுக்க சொல்லிட்டாங்க. அப்படிலாம் இல்லை, பேக்வேர்டு கமிஷன் இருக்கிறதல்லவா, அவங்க தயார் பண்ணுகின்ற அந்த மக்கள் தொகையை தான், ஜென்ரேட் பண்ணுகின்ற அந்த மக்கள் தொகையை தான் கணக்கில் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே தவிர வேற எதுவும் இல்லை. அதில் தீர்ப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. 31/3/2022 தீர்ப்பில் வந்து இதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். இது எப்படி என்றால், பேக்வேர்டு கமிஷன் தயார் செய்கின்ற அந்த மக்கள் தொகை அடிப்படையிலே வழங்கலாம் என்று. இந்த மக்கள் தொகைக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்கள் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த பிறகு வன்னியர்கள் கேட்கக்கூடாது என்று கேட்கலாம். எங்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அது பராக்காய் கிடைக்கும் போது கிடைக்கட்டும். இப்பொழுது கிடைக்கின்ற கலாக்காயை எங்களுக்கு கிடைக்காத பொழுது அதையாவது கொடுங்கள் என்று தான் நாங்கள் சொல்லி கேட்கிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த மாதிரி வந்து இடஒதுக்கீடுல வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க, மாநில அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் ஆந்திராவில் கொடுத்துருக்குறாங்க. மீதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கலான்னு சொன்ன பீகார், ஒடிசா எல்லா மாநிலங்களில் என்ன நடந்திருக்குதுன்னா பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை தான் மெயின். இது வந்து பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இங்கே வந்து கொடுத்தாச்சு. கொடுத்து விட்ட பிறகு இது அரசாணை ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தை கூட்டி கூட அவங்க அறிவிச்சிட்டு போயிடலாம். இதில் வந்து இடஒதுக்கீடு என்பது இவர்கள் கையில் தான் இருக்கிறது. முதலமைச்சர் ஏன் இதை மறுதளிக்கிறார்? முதலமைச்சர் ஏன் இவ்வளவு நடந்த பிறகு அவருக்கு தகவல் தரவில்லையா? பேக்வேர்டு கமிஷன் தான் மிக தெளிவாக சொல்லிவிட்டது, எல்லா தரவுகளும் பெறப்பட்டு விட்டது.
ஐஐடியிலேருந்து பெறப்பட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கிறது. அவங்க 5 ஆண்டு கேட்டதுக்கு 10 ஆண்டு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் சில தகவல்லாம் தவறாக வந்து ஆர்டிஐயில் வந்து எல்லாம் பிரச்சனை நடந்தது. 10.5% எந்தவித கால தாமதமின்றி உடனடியாக தமிழக அரசு வழங்கிட வேண்டும். இதுக்கு எந்த சட்டத்திலையும் தடை இல்லை. உச்ச நீதிமன்றமே அதை சொல்லி இருக்கிறது. ஆக இவ்வளவெல்லாம் செய்துவிட்ட பிறகு இதை ஏன் இவர்கள் தடை காலதாமதப்படுத்துகிறார்கள் என்ற வருத்தம் வன்னிய சமுதாய மக்களிடம் இருக்கிறது. இப்போ உடனடியாக ஒரு 24ஆம் தேதி போராட்டம் தமிழகம் முழுக்கும் தமிழகத்தினுடைய மாவட்ட தலைநகரில் நடைபெறும் என்று சொல்லுகிறார்கள். இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் யாரும் எந்த போராட்டத்திலும் கலந்து கொள்ள வேண்டாம். இயற்கையாகவே அது உங்களுக்கு வந்து சேரும். அதற்கான வேலையை அறிவாயுதம் ஏந்தி நான் போராடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக வரும். இந்த வன்னிய சமுதாய மக்களுடைய பின்னாடி இருந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று போய் உங்களுடைய வாழ்க்கை வீணடித்துக் கொள்ளாதீர்கள். ஏற்கனவே 35,000 பேர் மீது வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கில் யார் வந்தாலும் அவர்கள் அரசு வேலைகளுக்கோ மற்ற எதுக்கும் போக முடியாது. அந்தந்த காவல்துறையில் அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கேட்பாங்க, கான்டாக்ட் சர்டிஃபிகேட். இவர் மேல் ஏதாவது வழக்கு இருக்கிறதா, வேறு எதுவும் இருக்கிறதா என்று கேட்பார்கள். அந்த வழக்கு அதெல்லாம் எதுவும் இருந்தால் வேலைக்கும் போக முடியாது. ஆகவே தயவு செய்து இந்த வன்னிய இளைஞர்கள் உண்மை நிலைமை உணர்ந்து கொண்டு மற்றவர்கள் கூப்பிடுகிறார்கள் என்று உணர்ச்சி வயப்பட்டு அதிலே கலந்து கொண்டு உங்களுக்கு மிகப்பெரிய இந்த வன்னிய சமுதாயத்துக்கான பங்கத்தை கேவலத்தை ஏற்படுத்தாதீர்கள். இடஒதுக்கீடு என்பது உங்களை வந்தே சேரும். அதற்கான அடிப்படை வேலைகளை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். கண்டிப்பாக இது நடைபெறும்.